அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் MK Stalin ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் கிராமப்புறங்களிலும் இது விரிவாக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். தற்போது காலை உணவு திட்டத்தை தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். அதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காமராஜரின் பிறந்த நாளான இன்று காலை உணவு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin தற்போது தொடங்கி வைத்து அங்குள்ள மாணவர்களுக்கு உணவு அளித்து வருகிறார். அதனை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னதாக பெருந்தலைவர் காமராஜருக்கு அவருடைய திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் MK Stalin மரியாதை செலுத்தினார். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் MK Stalin ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் கிராமப்புறங்களிலும் இது விரிவுபடுத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார். தற்போது அந்த கிராமப்புறங்களில் விரிவுபடுத்தும் திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்துள்ளார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னதாக அங்குள்ள மாணவர்களுக்கு முதலமைச்சர் MK Stalin உணவு பரிமாறி வருகிறார். அதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்து அங்கிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உணவு பரிமாறி வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக காலை உணவு திட்டத்தை பொறுத்தவரையில் முதலமைச்சரின் கனவு திட்டமாக இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் உள்ள 3995 அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கான காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் முதற்கட்டமாக கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி 1545 அரசு தொடக்க பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. அதன் மூலம் 1.14 லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றனர். இந்த திட்டத்திற்கு மக்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்ததை தொடர்ந்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பிறந்த ஊரான திருக்குவளையில் முதலமைச்சரால் 30,992 அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் நடப்பு ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் காமராஜர் பிறந்த நாளான இன்று திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னையர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த திட்டம் மூலம் 3995 அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் பயிலும் 2.23 லட்சம் மாணவர்கள் பயனடைய இருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அங்கிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உணவு பரிமாறி வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அங்கிருக்கக்கூடிய மாணவர்களிடம் அவர் உரையாடி வருகிறார். தொடர்ச்சியாக காலை உணவு திட்டம் மூலம் பல்வேறு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அதனை மேலும் விரிவுபடுத்த நோக்கில் தற்போது அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் என்பது தற்போது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு உணவு பரிமாறியதோடு அவர்களிடம் உரையாடி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.
திருநங்கைகளும் ஏறத்தாழ 473.63 கோடி முறை பயண நடைகளும், திருநங்கைகள் 28.67 லட்சம் பயண நடைகளும், மாற்றுத்திறனாளிகள் 3.78 கோடி பயண நடைகளும் மேற்கொண்டு மாதம் ஒன்றிற்கு 888 ரூபாய் வரை சேமிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மற்றொரு சிறப்பு திட்டம் பெண்களுக்கான
திருவள்ளூர் கீழச்சேரியில் காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு உணவு பரிமாறிய காட்சிகளை பார்த்தோம். மேலும் மாணவர்களுடன் சேர்ந்து உணவு அருந்தி அவர்களுடன் உரையாடி வரும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ள நிலையில் தற்போது இதனை தொடக்கி வைத்து மாணவர்களுடன் அவர் உரையாடி வரும் அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு உணவு பரிமாறினார் முன்னதாக. பின்பு தற்போது மாணவர்களுடன் அவர் உணவருந்தி வரும் அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, இந்த திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். அமைச்சர்கள் யாரெல்லாம் இந்த திட்டத்தில் பங்கேற்றிருக்காங்க, விவரங்கள் என்ன?
வணக்கம். காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது தொடங்கி வைத்திருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. காமராஜர் பிறந்த நாளான இன்று அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் அதற்கு முன்னதாக காமராஜர் பிறந்த நாளையொட்டி அவருடைய திருவுருவப் படத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்னர் தற்போது காலை உணவு திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். முதலமைச்சரால் தமிழகத்தில் உள்ள அரசு தொடக்க பள்ளிகள் அனைத்திலும் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. முதற்கட்டமாக 1545 பள்ளிகளை சார்ந்த 1,14,000 குழந்தைகள் பயன்பெற்றனர். இந்த திட்டத்திற்கு மக்களிடம் கிடைத்த வரவேற்பை கருத்தில் கொண்டு 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பிறந்த ஊரான திருக்குவளையில் முதலமைச்சரால் இத்திட்டம் கூடுதல் பள்ளிகளில் தொடங்கி வைக்கப்பட்டது. அதன் மூலம் 30,992 அரசு தொடக்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய 18,50,000 குழந்தைகள் காலை உணவு சூடாக சுவையாகவும் உண்டு மகிழ்ச்சியோடு பள்ளி பாடங்களை கவனம் செலுத்தி படித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பினை செயல்படுத்தும் வகையில்தான் தற்போது காமராஜர் பிறந்த நாளான இன்று திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அண்ணா அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த திட்டத்தின் மூலம் பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் 3995 அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய 2,23,536 மாணவர்கள் பயனடைவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரால் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள் அனைத்திலும் செயல்படுத்தப்படக்கூடிய முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை பொறுத்தவரையில் உலகிற்கே ஒரு முன்னோடி திட்டமாக இந்த திட்டம் என்பது திகழ்ந்து வரக்கூடிய நிலையில் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கி வைத்திருக்கிறார். முன்னதாக பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரையில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முதலமைச்சர் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்ததோடு மட்டுமல்லாமல் மாணவர்களுடன் அமர்ந்து தற்போது உணவு உண்ணக்கூடிய அந்த காட்சிகளும் தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. அருகில் இருக்கக்கூடிய மாணவிகளிடம் தங்களுடைய பெயர்கள் என்ன, அதே போன்று எந்த வகுப்பு படிக்கிறீர்கள் உள்ளிட்ட கேள்விகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது கேட்டறிந்து வருவதோடு இந்த உணவு எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாணவிகளிடம் கேட்டு மாணவிகளுடன் அமர்ந்து முதலமைச்சர் தற்போது உணவு உண்ண வரக்கூடிய காட்சிகளையும் தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் முதலமைச்சரின் கனவு திட்டமாக காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த திட்டத்தை விரிவாக்கும் நோக்கில் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளிலும் காலை உணவு திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.